வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்து வரிசைப்படி பாடல் எண் 856 மதி அஞ்ச என துவங்கும் திருப்பந்தணை நல்லூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் பந்தணை நல்லூர் பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகா முருகா முருகா. தனனந் தத்தன தனந்த தானன தனனந் தத்தன தனந்த தானன தனனந் தத்தன தனந்த தானன தனதான தனதான நிதி பொங்க பல தவங்களால் உனை மொழியும் புத்திகள் தெரிந்து நான் உனை நிகர் சந்த தமிழ் சொரிந்து பாடவும் அருள் தாராய் முருகா. நதி மிஞ்ச ஜடை விரிந்த நாயகன் உமை அன்பில் செய்யும் மிகுந்த பூசனை நலம் என்று உள் குளிர் சிவன் பராபரன் அருள்பாலா. நவகங்கை கிணை பகர்ந்த மாமணி நதி பங்கில் குலவு கந்து காபுரி நகர் பொங்கித் தழைய வந்து வாழ்வுறு முருகோனே முருகா. கெதி தங்கத்தகு கணங்கள் வானவர் அரி கஞ்சத்தவர் முகுந்தர் நாவலர் கிளை பொங்க கிருபை புரிந்து வாழ்க என அருள்நாதா முருகா. கெருவம் பற்றி இகல் விளைந்த சூரோடு தளமஞ்ச பொருது எழுந்து தீவு கிரௌஞ்ச கிரி பகிர்ந்த வேல் உள பெருமாளே முருகா. அருள் தாராய் முருகா. மதி அஞ்ச திரு நிறைந்த மாமுகம் மயில் அஞ்ச கிளி இனங்களாம் என மதுரம் செப்பிய மடந்தை மேனகை ரதி போல மருவும் பொன் குடம் எழுந்த மாமுலை வளர் வஞ்சி கொடி நடந்த வாரென வருதுங்க கடல் அணங்கு போல்பவர் தெருவூடே முருகா. நிதம் இந்த படி இருந்து வாரவர் பொருள் தங்க பணி கலந்து போய் வர நெறி தந்திட்டவர் வசங்களாம் என உழலாதே முருகா உழலாதே முருகா.
நிதி பொங்க பல தவங்களால் உனை மொழியும் புத்திகள் தெரிந்து நான் உனை நிகர் சந்த தமிழ் சொரிந்து பாடவும் அருள் தாராய் முருகா, அருள் தாராய் முருகா. நதி மிஞ்ச சடை விருந்த நாயகன் உமை அன்பில் செய்யும் மிகுந்த பூசனை நலம் என்று உள் குளிர் சிவன் பராபரன் அருள்பால முருகா. நவகங்கை கிணை பகர்ந்த மாமணி நதி பங்கில் குலவு கந்து காபுரி நகர் பொங்கித் தழைய வந்து வாழ்வுரு முருகோனே முருகா. கெதி தங்க தகு கணங்கள் வானவர் அரி கஞ்சத்தவர் முகுந்தர் நாவலர் கிளை பொங்க கிருபை புரிந்து வாழ்க என அருள்நாதா முருகா. கெருவம் பற்றி இகல் விளைந்த சூரோடு தளமஞ்ச பொருது எழுந்து தீ கிரௌஞ்சகிரி பகிர்ந்த வேலுள பெருமாளே முருகா, வேலுள பெருமாளே. கெதி தங்கத்தகு கணங்கள் வானவர் அரி கஞ்சத்தவர் முகுந்தர் நாவலர் கிளை பொங்க கிருபை புரிந்து வாழ்க என அருணாதா முருகா. கெருவம் பற்றி இகல் விளைந்த சூரோடு தளமஞ்ச பொருது எழுந்த தீ கிரௌஞ்சகிரி பகிர்ந்த வேல் உள பெருமாளே முருகா. கிரௌஞ்சகிரி பகிர்ந்த வேல் உள பெருமாளே முருகா முருகா. நிதி பொங்க பல தவங்களால் உனை மொழியும் புத்திகள் தெரிந்து நான் உனை நிகர் சந்த தமிழ் சொரிந்து பாடவும் அருள் தாராய் முருகா, அருள் தாராய் முருகோனே, அருள் தாராய் முருகா. நிதி பொங்க பல தவங்களால் உன்னை மொழியும் புத்திகள் தெரிந்து நான் உன்னை நிகர் சந்தத்தமிழ் சொரிந்து பாடவும் அருள்தாராய் முருகா. நதிமிஞ்ச சடை விரிந்த நாயகன் உமை அன்பில் செய்யும் மிகுந்த பூசை நலம் என்று உள்குடிர் சிவன் பராபரன் அருள்பாலன் நவ கங்கைக்கு இணைபகர்ந்த மாமணி நதி பங்கில் குலவு கந்துகாபுரி நகர் பொங்கி தழைய வந்து வாழ்வர் முருகோன். கெதிதங்க தகு கணங்கள் வானவர் அரி கஞ்சத்தவர் முகுந்தர் நாவலர் கிளை பொங்க கிருபை புரிந்து வாழ்க என அருள்நாதன். கெருவம் பற்றி இகல் விழுந்த சூரோடு தளம் அஞ்ச பொருது எழுந்து தீ உகழ் கிரௌஞ்சகிரி பகிர்ந்த வேலுள பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். கிரௌஞ்சகிரி பகிர்ந்த வேல் உள பெருமாளின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா முருகா முருகா. எல்லாம் வல்ல பழனி பெருமாள் கரோரா, பந்தநல்லூர் பெருமாள் கரோரா, குருநாதர் அருணா பெருமாள் தொடர்லே சரம் சரம் முருகாச்சலம்.